அனைவருக்கும் வணக்கம். நான் மேரி. இன்றைக்கு இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு சுவையான மங்கோ லஸ்ஸி தான் செய்து காட்ட போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் உதவியாக இருக்கும். இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போய் இந்த மங்கோ லஸ்ஸி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மங்கோ லஸ்ஸி செய்கிறதுக்கு நாலு பெரிய மாம்பழம் எடுத்துக்கிறோம். அதில் மூன்று மாம்பழம் செய்ய மங்கோ லஸ்ஸி செய்ய போகிறோம். ஒரு மாம்பழம் வடிவுக்காக வச்சுருக்கிறேன். அப்புறம் கடைசியில் பாருங்க. இப்போ இந்த மாம்பழத்தை வடிவாக கேரட் சீவுறதால சீவி எடுப்போம். தோலெல்லாம் வடிவாக சுத்த வர எல்லாத்தையும் கழுவி போட்டு சீவி எடுப்போம். இப்போ பாருங்க, இந்த மாம்பழம் எல்லாம் சீவியாச்சு. இப்போ இதை நல்லா குட்டி குட்டி பீஸாக வெட்டி எடுப்போம். இது வந்து எப்படி வெட்டணுமென்று அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் இது நாங்கள் மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். ஸோ அதனால் எப்படி நாங்கள் வெட்டுறோம்ன்றது பிரச்சனை இல்லை. நான் குட்டி குட்டியாக வெட்டுறேன் நான். ஏன்னா நான் வந்து உங்களுக்கு இந்த கப்பில் தான் அளவு காட்ட போகிறேன். அதனால் வெட்டுறேன். இதெல்லாம் குட்டி குட்டி வெட்டி வெட்டிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்க, எங்களோட மாம்பழம் எல்லாம் வெட்டியாச்சு. இப்போ ஒரு மிக்சி எடுத்து அதில் எனக்கு கிட்டத்தட்ட மூன்று கப் மாம்பழம் வந்தது. உங்களுக்கு அளவுக்காக நான் கப்பால் காட்டுறேன். பாருங்க, கிட்டத்தட்ட மூன்று கப் மாம்பழம் வந்து மூணு மாம்பழத்துக்கும் அதோட நல்ல தயிர் மூன்றரை கப் விட போகிறேன். ஓவராக புளிப்பு இல்லாத அளவான புளிப்பான தயிர் மூன்றரை கப். இப்போ பாருங்க, இந்த சம்மர் சீசனில் அதை ஐஸாக குளிராக குடித்தா தான் நல்லா இருக்கும். அதுக்கு இந்த சைஸில் ஐஸ் கட்டி ரெண்டு கப் எடுத்து அதையும் போடுறேன். உங்களுக்கு கப்புகள் வந்து அளவுக்காக காட்டிக்கொள்கிறேன். இதோட அரை கப் ப்ரௌன் சுகர் எடுத்துக்கிறேன். இது வந்து அது பெரிய கப் பாருங்கோ. இது அடுத்த சைஸ் அரை கப். இதில் அரை கப்பில் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் வடிவாக அடிச்செடுப்போம்.
நல்லா திக்காக க்ரீம் க்ரீமியாக வரும் இந்த மங்கோ லாசி. சம்மருக்கு நல்ல ஒரு இது, மாம்பழ சீசன் இப்போ. ஸோ எங்களுக்கு இங்கே மாம்பழம் கிடைக்கிது இப்போ இந்த சம்மர் இதில். ஸோ அதனால் நான் இதை செய்து காட்டுறேன். பாருங்கள், இவ்வளோ க்ரீமியாக நல்லா வந்திருக்குன்னு சொல்லி. இதை அடுத்து டேஸ்ட் பார்க்குறேன். டேஸ்ட் பார்க்குறேன். எனக்கு சீனியெல்லாம் நல்ல அளவாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்கோ. ஆனால் இது நல்ல அளவு. இப்படி ஆளும் ஆளும் ஓவராக இனிப்பாகவும் இருக்கக்கூடாது, ஆளும் இனிப்பு குறைவும் இல்லாமல் நல்ல அளவாக வந்திருக்குது எனக்கு. இப்போ ஒரு கிளாஸில் விட்டு அதை அழ அழகுபடுத்தி கொடுக்கப்பட்டதான். பாருங்க, உங்களோட சுவையான மங்கோ லாசி ரெடி ஆகி கொண்டிருக்குது. பார்க்க அவ்வளவு வடிவாகவும் நல்ல இதாகவும் இருக்குது. டேஸ்ட்டும் அப்படித்தான். நல்ல குளிராக இது குடிக்க அவ்வளோ ஒரு சுவை. இந்த சம்மருக்கு வெக்கைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீலிங்கை தரும். அதுக்கு மேலால் குட்டி குட்டியாக நறுக்கின மாம்பழ துண்டுகள், அதை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்கு குட்டி குட்டியாக வெட்டின பிஸ்தாஸ் துண்டுகள் போட்டுக்கிறேன். இப்போ எங்களோட சுவையான மங்கோ லாசி ரெடி ஆகி.
இப்போ இந்த மங்கோ லாசி எப்படி செய்கிறேன்னு பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.